Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோவக்காய் எள்ளு கறி. இது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு பீமாஸில். உங்களுக்கு பீமாஸில் சாப்பிட்ருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த எள்ளு கறியும் வேர்க்கடலையும் போட்டு இந்த கோவக்காயில் செஞ்சு தருவாங்க. அந்த தொண்டைக்காயோட உள்ளிக்காரன்றதும் டிஃப்ரெண்ட்டு, அது வேறு மாதிரி செய்வாங்க, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இந்த வெண்டைக்காய் கறிக்கு ஃபஸ்ட்டு மெயின் வந்து வேர்க்கடலை. 1/4 கப்பு அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
வேர்க்கடலை பர்ஃபெக்டாக நம்ம வறுத்து எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அடுத்த மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் எள்ளு தான். வெள்ளை எள்ளு வந்து 1/4 கப் அளவுக்கு எடுத்துப்போம். இப்போது எள்ளும் வேர்க்கடலையும் நம்ம ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்திருக்கேன். சில பேர் வந்து கம்மியாக எடுத்துப்பாங்க எள்ளை, நான் ஈக்குவலாக போடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் எள்ளு ஸ்மெல்லு. ஸோ பாருங்கள், இது மாதிரி நல்லா வறுத்து ரெண்டுமே எடுத்தாச்சு. பவுடர் மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கலாம், தண்ணி போடாமல் நம்ம பவுடர் மாதிரி பண்ணி வச்சுப்போம். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஆயில் கொஞ்சமாக சேர்த்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து,
200 கிராம்ஸ் அளவுக்கு வெள்ளை வெங்காயம் பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பிறகு தக்காளி ஒரு 150 கிராம் தக்காளியை பழமான தக்காளியாக இது மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி அவங்களையும் ஆட் பண்ணிப்போம். இப்போ ரெண்டு பேரையும் நல்லா நம்ம வதக்கிக்கிட்டு உப்பு 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். உப்பு 1 ஸ்பூன் சேர்த்த பிறகு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு நம்ம ஒரு 2 மினிட்ஸ் வைக்கலாம். பிறகு மஞ்சள் பொடி ஒரு 1/2 ஸ்பூன், மிளகாத்தூள் அதாவது குழம்பு மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, வரமிளகாத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம் ஃபுல்லாகவே. இப்போ நல்லா வதங்கின பிறகு நம்ம நீளமாக நறுக்கி வச்சுருக்கிற கோவக்காவை ஆட் பண்ணிப்போம். இந்த கறிக்கு கோவக்காவை நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணுங்கள், ரவுண்டாக கட் பண்ண தேவையில்லை. ஸோ இப்போ நீளமாக கட் பண்ண கோவக்காவை நல்லா நம்ம இந்த காரத்தோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி சேர்த்துப்போம். தண்ணி மொத்தம் நான் 2 கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன், அதாவது ஒரு 1.5 கப் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ மூடி போட்டு நல்லா நம்ம ஒரு 10 to 15 நிமிஷம் கொதிக்க வைப்போம். நல்லா உங்களுக்கு இப்போ ட்ரை ஆகிடுது, கோவாக்காவும் லைட்டாக வெந்துடுது. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க எள்ளு பொடியும் வேர்க்கடலை பொடியும் சேர்த்துப்போம். ஆல்ரெடி நம்ம வறுத்து அரைச்சி பொடினால ரொம்ப நேரம் நம்ம வந்து வதக்க தேவையில்லை. ஒரு 5 மினிட்ஸ் வதங்கினா போதும். இந்த கோவக்காவோட நம்ம மிக்ஸ் பண்ணி இப்போ பர்ஃபெக்டாக ஆயிடுச்சு. இதில் நம்ம தேங்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஒரு 1/4 கப்பு அளவுக்கு. ஸோ 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவன தேங்காவாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் நல்லாவே உங்களுக்கு இந்த காயில் அடப்படும். ஸோ தேங்காவை நல்லா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், பர்ஃபெக்டான கோவக்காய் எள்ளு கறி ரெடி.
ஒரு தயிரஞ்சாதத்துக்கு இந்த கோவக்காய் எள்ளு கறி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இல்லை சாம்பார் சாதத்துக்கு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜும் Suvai Manam Samayal அதையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க.